Welcome to Senthil's Kitchen. இன்றைக்கி செந்தில்ஸ் கிச்சனில் தாபா ஸ்டைலில் எக் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, ஈவன் ரைஸ்க்கு கூட இந்த வந்து எக் கிரேவி வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இந்த muttaigravy செய்கிறதுக்கு வந்து ஆறு பாயில்டு எக் எடுத்துருக்கேன். உங்களுக்கு எத்தனை பாயில்டு எக் தேவையோ அத்தனை எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிட்டு அதை வந்து இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு கீரல் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போட்டுங்க, இல்லை வேண்டாம் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னா விட்டுடுங்க. இந்த மாதிரி கீரல் போடுறதால என்ன நடக்கும் அப்படின்னா நம்ம மசாலாவோட நல்லா உள்ளே இறங்கி நமக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் இந்த கீரல் போடுறது நல்லது. இந்த மாதிரி நான் வந்து ஆறு எக்கையும் கீரல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதை நல்லா ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா குலுக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து ஈவனாக எல்லாம் மிக்ஸ் ஆகும். அடுத்து இதை வந்து ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அதில் வந்து இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த உப்பு, மிளகாய் தூள், மஞ்சள் தூள் போட்ட அந்த பாயில்டு எக்கை இதில் போட்டு ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ் வந்து நல்லா சாட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி வந்து நீங்கள் பண்ணும்போது நல்லா அந்த கலர் கிடைக்கும், ஒரு டெக்ஸ்சர் கிடைக்கும், பார்க்கவே நல்லாயிருக்கும். இந்த muttaigravy செய்கிறதுக்கு மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோட ஒரு ஆறு ஏழு தழை புதினா இலை, ஒரு கொத்து வந்து கொத்தமல்லி தழை, ஒரு ஏழு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். அதோட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இதோட ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுட்டு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அதோட ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்ச உடனே அதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க மூணு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பெரிய வெங்காயம் வந்து நல்லா மெலிசாக ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ஈவனாக வதங்கி வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எவ்வளோ நேரம் வதக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ப்ரௌன் ஆகணும். அந்த பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இல்லை நாலு நிமிஷம் கூட எடுக்கும். இந்த எண்ணெயில் நல்லா பொரிச்சு எடுக்கணும். நம்ம பிரியாணிக்கெலாம் நம்ம எப்படி ப்ளா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வதக்குவோம், அந்த அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் வந்து டெக்ஸ்சர், கிரேவியோட டெக்ஸ்சர் நல்லா கிடைக்கும் நமக்கு. அதனால் இந்த மாதிரி பண்ணிக்கிறோம். அதுக்கு அடுத்து இந்த பச்சை மிளகா, நறுக்கி வச்சுருக்க அந்த பூண்டு, இஞ்சி அதெல்லாம் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க ரெண்டு தக்காளியை இதோடு சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் இருக்க எல்லா ரா ஸ்மெல்லும் நமக்கு போயிருக்கும். தக்காளியும் நல்லா மேஷ் ஆகிருக்கும்.
தேவைப்பட்டால் லைட்டாக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிங்கன்னா தக்காளி கொஞ்சம் ஈஸியாக வதங்கி வரும். தக்காளி நல்லா வதங்கி வந்த பிறகு அடுப்பு அணைச்சிட்டு இதை அந்த மஸ் நம்ம வதக்கின எல்லா பொருளையும் ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறின பிறகு அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதோட நம்ம எடுத்து வச்ச அந்த கொத்தமல்லியும் அந்த புதினாவும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த எல்லாத்தையும் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம இப்போ தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அதே கடாயை எடுத்து வச்சுக்கிட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு பிரியாணி இலை போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ இதோட அரைச்சி வச்ச அந்த மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த மசாலா பேஸ்ட்டை போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் இதில் இருக்கிற ரா ஸ்மெல்லாம் நல்லா வெளியில் போகும். அதுக்கப்புறம் நம்ம ஜாரில் மிக்சி ஜாரில் இருக்க கொஞ்சம் அந்த மசாலா பேஸ்ட்டில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது அதையும் இதோடு சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மறுபடியும் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்ருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். அதனால் கலரை விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ வந்து முதல்ல வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு பத்தலை அப்படின்னா நம்ம கடைசியாக கிரேவியில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் இது நல்லா மசாலா குக் ஆகட்டும். மசாலா எவ்வளோ நேரம் குக் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆயிலில் இப்போ ஆயிலேருந்து இந்த மசாலா வந்து தனியாக பிரிஞ்சு வரணும். இப்போ பார்த்தீங்களா, இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலாலேருந்து ஆயில் தனியாக பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம நல்லா மசாலாவை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலரி விட்டுட்டு குக் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த டைமில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூளும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மிளகாய்த்தூளும் மஞ்சத்தூளும் எண்ணெயில் ஆட் பண்ணும்போது கிரேவியோட டெக்ஸ்சர் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த கரம் மசாலா தூள் ஆட் பண்ணும்போது நல்லா ஃப்ளேவர் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். கிரேவிக்கும் வந்து நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஒரு சிக்கன் கிரேவி அந்த மாதிரி ஸ்டைலில் இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் தனி மிளகாய் தூளும் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலாவும் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் ஆட் பண்ணியிருக்கோம். உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து தனியாத்தூள் தனியாத்தூள் வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் சேர்த்தோம் அப்படின்னா வாசனை நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ நம்ம வதக்கும் போதே பார்த்திங்கன்னா ஜீரகத்தூள் சேர்த்த உடனே நல்லா வாசனை நல்லா கம கம கமன்னு வந்தது. ஜீரகத்தூள் ஆட் பண்ணிட்ட பிறகு இந்த மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகிட்டு வரட்டும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்கி கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தயிர் எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா கிரேவிக்கு டெக்ஸ்சரும் கொடுக்கும், திக்னஸும் கொடுக்கும். அதுக்காக ஆட் பண்ணுறோம்.
நல்லா டேஸ்ட்டாகவும் எடுத்து கொடுக்கும், என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக ஆட் பண்ணுறோம். நீங்கள் தயிர் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா முந்திரியை வந்து ஒரு ஏழு எட்டு முந்திரி ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி அந்த டைமில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா வந்து நல்லா குக் ஆகுற வரைக்கும் இதில் அப்படியே நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி கொடுங்க. நல்லா ஆயில் செப்பரேட் ஆகணும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு மூணுலேருந்து ஒரு நாலஞ்சு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பண்ணிங்கன்னா பாருங்கள், நல்லா ஆயில் செப்பரேட் ஆகி வருது. இந்த டைம் வந்து மசாலா நல்லா குக் ஆகிடுச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்றுலேருந்து ஒன்றரை கப்பு வரைக்கும் தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி வந்து உங்களுக்கு எந்த பதத்தில் கிரேவி கன்சிஸ்டன்சி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் இட்லி, சப்பாத்தி அந்த மாதிரி செய்யணும்னா கொஞ்சம் திக்னஸாக வச்சுக்கோங்க. ரைஸ்க்கு ஆட் பண்ணி எடுத்துக்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து கொதி வந்த பிறகு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு இது மூடி போட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் வந்து நம்ம வந்து அப்படியே விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மூடி போட்டு திறந்து பார்த்துட்டு நல்லா கிரேவி எண்ணெய் ஆயில் வந்து ஃப்ளோட் ஆகிருக்கணும். இந்த ஸ்டேஜ் வந்தால் தான் நமக்கு வந்து நல்லா குக் ஆகிருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா ஆயில் வந்து ஃப்ளோட் ஆகிட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து உப்பு காரத்தை செக் பண்ணிவிட்டு வந்து நம்ம பாயில்டு எக் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு காரம் தேவை அப்படின்னா இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக உப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பாயில்டு எக், அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிட்டு இந்த டைமில் உங்களுக்கு தே தண்ணி தேவைனாலும் ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே விட்டுட்டு விட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா வந்து மசாலா வந்து ஊறி இருக்கும். ரொம்ப நேரம் வந்து முட்டை போட்ட பிறகு வேக வைக்காதீங்க. ஆல்ரெடி நம்ம முட்டையை வந்து நல்லா வேக வச்சுருக்கோம், ரொம்ப ஹார்டாகிடும். ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சு எடுத்தோம் அப்படின்னா அழகாக நமக்கு தாபா ஸ்டைலில் எக் கிரேவி வந்து ரெடி ஆகிடும். இந்த எக் கிரேவி வந்து நம்ம சப்பாத்தியோட, இட்லியோட, பரோட்டாவோட, ஈவன் ரைஸோடவும் சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். வழக்கமாக செய்கிற முட்டை குழம்பை விட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க எல்லோரும் சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கிரேவிக்கு வந்து சிக்கன் குழம்பே தோற்றுரும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கலர், எவ்வளோ டெக்ஸ்சர் இருக்குது. நல்லா ஆயில் நல்லா ஃப்ளோட் ஆகிருக்கு. அப்படியே தாபாவில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் நமக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுங்க. பாய்.